ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு. சாய்ராம். இப்போ எங்க இருக்கு பார்த்தீங்கன்னா ஆவடி அடுத்த மோரையில் இருக்கும். இந்த மோரையில் ஸ்ரீ ஷீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயிலுக்குள்ள போயிட்டு சத்குரு ஷீரடி சாய்பாபா தரிசனம் பண்ணலாம். மற்றும் இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சத்தெல்லாம் இந்த வீடியோ பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவன் எஜமான் ஷீரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நலட்டம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லாஹ் அச்சா கரேகா.
ஓம் சாய்ராம். சாய்ராம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சத்குரு ஷிரடி சாய்பாபாவின் புனிதமான ஆலயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த ஆவடியில மோரை என்ற இடத்துல அமைஞ்சுள்ள ஆலயம்தான் ஸ்ரீ ஷீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோயில். ஸ்ரீ ஷீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோயிலுக்குள்ள போயிட்டு எல்லாம் வல்ல சத்குரு ஷிரடி சாய் தேவனை நம்ம இன்னைக்கு தரிசனம் பண்ண போறோம். இந்த திருக்கோயில் ஆவடியிலிருந்து கரெக்டா ஒரு 8வது கிலோமீட்டர்ல மோரை என்ற இடத்துல தான் அமைஞ்சுள்ளது. இப்போ இந்த கோயிலுக்குள்ள போயிட்டு இருக்கோம். முதல்ல இந்த கோயிலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வெளியில இடதுபுறத்துல விநாயகரை வச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஆணைமுகத்தான வணங்கிட்டு நம்மளுடைய காரியங்கள் அனைத்துமே நிறைவேறணும்னு சொல்லிட்டு விநாயகருக்கு நன்றியும் தெரிவிச்சு நம்ம இந்த ஆலயத்துக்குள்ள போவோம். அடுத்து வலதுபுறத்துல முருகப்பெருமான வள்ளி தெய்வானையோட இந்த இடத்துல காட்சி கொடுக்கிறாரு. முருகப்பெருமானையும் வணங்கிட்டு நம்ம எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு முருகரையும் வணங்கிட்டு நம்ம குருவை நோக்கி, நம்ம சத்குரு ஷிரடி சாய் தேவனை நோக்கி இப்ப இந்த ஆலயத்துக்குள்ள நம்ம போவோம். ஸ்ரீ ஷீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோயிலுக்குள்ள நம்ம இப்ப போயிட்டு இருக்கோம். சாய்ராம். சாய்ராம். இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சங்கள்லாம் நம்ம இப்ப பார்க்க போறோம். கோபமாய் பேசினால் குணத்தை இழப்பாய், அதிகமாக பேசினால் அமைதியை இழப்பாய், வெட்டியாக பேசினால் வேலையை இழப்பாய், வேகமாக பேசினால் அர்த்தத்தை இழப்பாய், ஆணவமாக பேசினால் அன்பை இழப்பாய், பொய்யாக பேசினால் பேரையே இழப்பாய், எப்பொழுதும் சிரித்து பேசினால் சிறப்போடு நீ வாழ்வாய். சாய்ராம். இப்ப இந்த ஆலயத்துல நம்ம படிச்ச எல்லாமே நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள். இதுல நம்ம எதை கடைபிடிக்கிறோம்னு நம்மளுக்குள்ளேயே நம்ம கேட்டுப்போம். எப்பொழுதும் பாபாவின் திருவடியை வணங்குவோம். நல்ல எண்ணங்களை வளருங்க. எப்பொழுதும் பிறருக்கு உதவுங்க. நல்ல வார்த்தைகளை பேசுங்க. எப்பொழுதுமே யாரையும் புண்படுத்தாதீங்க. சாய்ராம். எப்பொழுதுமே நல்ல செயல்களில் ஈடுபடுவோம். சாய்ராம்.
அதுவே உண்மையான பக்திக்கு அடையாளம் சாய்ராம். சாய்ராம், இதுல கொடுத்திருக்க ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே எப்பொழுதும் கடைபிடிக்கணும். கண்டிப்பா கடைபிடித்தால் மட்டுமே பாபாவுடைய உன்னதமான அன்பையும் அருளையும் பெற முடியும். ஏன்னா பாபாவுடைய உபதேச மொழிகள் எல்லாமே சத்திய வாக்கு. இந்த சத்திய வாக்குல எதனா ஒண்ணு நம்ம கடைபிடிச்சோம்னா நம்ம வாழ்க்கையில குருவின் அருள் திருவருளா மாறி உங்க வாழ்க்கையில எல்லா வித முயற்சிகளும் வெற்றி அடையும். சாய்ராம், இப்போ ஸ்ரீ ஷீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோயில்ல பாபாவை நம்ம வணங்கிட்டு இருக்கோம். முதல்ல பாபாவுக்கு நம்ம நெஞ்சார்ந்த நன்றிகளும் வணக்கங்களையும் நம்ம பாபாவின் பாதத்துல சமர்ப்பணம் பண்ணுவோம். இந்த நாள் மட்டும் இல்ல, நம் வாழ்நாள் முழுவதுமே நமக்கு குரு அருள் கண்டிப்பா வேணும். குருவின் அருள் திருவருள் சொல்லுவாங்க. நம் சத்குருவே நமக்கு குருவா இருக்கும் பொழுது நம்ம எதை பத்தியும் கவலைப்பட வேண்டாம். வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் நம் தெய்வம் நம் பாபா நம் கூட இருக்காரு. யார் கைவிட்ட போதிலும் இந்த உலகத்துல பாபா நம்ம ஒருபொழுதும் கைவிட மாட்டாரு என்ற ஒவ்வொரு பக்தர்களும் மனதுல ஒரு அஸ்திவாரத்தை நம்ம போடணும். ஏன்னா பாபா எந்த நொடியாவது தன் பக்தர்களை காப்பாற்ற எந்த ரூபம் வேணா எடுத்து கண்டிப்பா வருவாரு. ஆகையால நம்மளுடைய பிரார்த்தனைகள் எது இருந்தாலும் அது பாபாண்ட மட்டும் முழுமையாக சமர்ப்பணம் பண்ணி அதை வந்து பாபாவின் திருப்பாதத்துல சரணாகதி அடைங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரார்த்தனை ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் கண்டிப்பா பாபா நிறைவேற்றி தருவாரு. இந்த உலகத்துல நீங்க பிறந்ததுக்கான அடையாளத்தை பாபா உங்களுக்கு சீக்கிரமா காண்பிப்பாரு. ஆகையால பாபாவுடைய திருநாமத்தை என்னைக்குமே உச்சரிங்க சாய்ராம். சாய்ராம், பாபாவுடைய திருநாமத்தை நம்ம சொல்ல சொல்ல நமக்கு மன அமைதி கிடைக்கும், வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும் சாய்ராம். சாய்ராம், இப்போ இந்த கோயில்ல மத்தியான ஆரத்திக்கு நான் வந்தேன். மத்தியான ஆரத்திக்கு பாத்தீங்கன்னா இந்த கோயிலுடைய பண்டிட் அண்ணா மத்தியான ஆரத்தி ரொம்ப சிறப்பாகவும் அற்புதமாகவும் பாபாவுக்கு ஆரத்தி காட்டினாரு பண்டிட் அண்ணா. அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை எப்பொழுதும் தெரிவிக்கிறேன். சாய்ராம், ஸ்ரீ ஷீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோயில்ல நம்ம இன்னைக்கு பாபாவுடைய தரிசனங்கள், பாபாவுடைய அற்புதங்கள் எல்லாமே நம்ம தொடர்ந்து பார்ப்போம் சாய்ராம். சாய்ராம், இந்த கோயில்ல ஒவ்வொரு நாளுமே சாய் பக்தர்கள் தொடர்ந்து வந்து அவங்களுடைய பிரார்த்தனைகள் பாபாவோட முன்வைக்கிறாங்க. அதே போல ஒவ்வொரு வேலைக்கிழமை தோறும் குருநாள் அன்னைக்கு எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து இந்த இடத்துல கூட்டு பிரார்த்தனை வைக்கிறாங்க. இந்த கூட்டு பிரார்த்தனை பாபாவின் திருவடியில சமர்ப்பணம் பண்றாங்க. அவங்களுடைய பிரார்த்தனை மிக விரைவில் வெற்றி அடையுது. இப்போ ஸ்ரீ ஷீரடி ஆனந்த சாய்பாபாவை நம்ம தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அவருடைய திருமுகத்தை பார்த்தாலே நமக்கு கோடி புண்ணியம் சொல்லுவாங்க. நம்ம குருவை எப்பொழுதும் அன்போடு நேசிப்போம். நம் சத்குரு ஷீரடி சாய்நாதன் அருளை எப்பொழுதுமே பெறுவோம் சாய்ராம். சாய்ராம், இந்த கோயிலுடைய சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலைக்கிழமை தோறும் இங்கு வர பக்தர்களுக்கு மத்தியானம் உணவுகள் கொடுக்கறாங்க, இரவு உணவகம் கொடுக்கறாங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தமான ஒரு கோயில். உண்மையான ஆனந்தத்தை தான் கொடுக்கிறார் பாபா. ஸ்ரீ ஷீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோயில் சென்னை அடுத்த ஆவடியில மோரை என்ற இடத்துல தான் இந்த திருக்கோயில் அமைஞ்சுள்ளது. இந்த திருக்கோயில்ல இருக்க பாபாவுடைய மூர்த்தியை தான் நம்ம இப்ப தரிசனம் பண்ண முடியுது.
இங்க பாத்தீங்கன்னா கீழே ரமேஷ் அண்ணாவுடைய போட்டோ வச்சிருக்காங்க. இந்த கோயிலை கட்டுனது இந்த ரமேஷ் அண்ணா தான். இவரு வந்து இப்ப காலமாயிட்டாரு, இறைவனடி சேர்ந்துட்டாரு. அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லா வல்ல சத்குரு ஷிரடி சாய்பாபாவை எப்பொழுதும் பிரார்த்தனை பண்றேன். ஏன்னா அவர் கட்டின ஆலயத்துலதான் இப்ப நம்ம வந்து இருக்கோம். அது வந்து பேசும் ஒரு ஆலயமா இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. ரமேஷ் அண்ணாவுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்துல நான் தெரிவிக்கிறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய இறைவனை எப்பொழுதும் வேண்ட சாய்ராம். அடுத்து இந்த கோயிலுக்கு விட்டு வெளியில வந்துட்டோம். இதுல பாத்தீங்கன்னா தொடர்ந்து பாபாவுடைய எண்ணற்ற லீலைகள் ஒவ்வொரு புகைப்படமா இந்த இடத்துல வச்சிருக்காங்க. சாய்ராம். தொடர்ந்து இந்த கோயில்ல பாபாவுடைய வளாகத்துல பாபாவுடைய உபதேச மொழிகள் எல்லாமே எழுதி வச்சிருக்காங்க. இது எல்லாம் முக்கியமான ஒரு பதிவுகள். இங்கு வர பக்தர்கள் பாபாவை வணங்கிட்டு இந்த பதிவுகள் எல்லாம் படிக்கும் பொழுதும் அவங்க தன்னை உணர்றாங்க, குருவின் அருளுமே பெறுறாங்க. சாய்ராம். இந்த இடத்துல பாபாவுடைய 11 உபதேச மொழிகளை இந்த இடத்துல பதிஞ்சிருக்காங்க. அதை தான் நம்ம தரிசனம் பண்ண முடியுது. தொடர்ந்து இந்த கோயில்ல பின்புறம் நம்ம வந்துட்டு இருக்கோம். இங்கதான் சாய்ராம் ஒவ்வொரு வேலைக்கிழமையும் எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து நிறைஞ்சி இருப்பாங்க. சாய்ராம். இந்த இடத்துல வந்து பாபாவுக்கு வணங்கிட்டு மத்தியானம் உணவு, அற்புதமான ஒரு உணவு கொடுப்பாங்க இங்க வர பக்தர்களுக்கு. மத்தியானம் இங்கு வர பக்தர்கள் மனநிறைவோட பாபாவை வணங்கிட்டு மத்தியானம் உணவும் சாப்பிட்டு அற்புதமா அவங்க வீட்டுக்கு போவாங்க. சாய்ராம். இந்த ஆலயத்தோட பின்புறத்தில் தான் நம்ம வந்துட்டு இருக்கோம். இங்க 3 மந்திர் இருக்கு. ஒன்னு பாபாவோடையது, இன்னொன்னு அனுமனோடையது, அடுத்தது ஸ்ரீ தத்தரோடைய மந்திர் தான் சாய்ராம். முதல்ல நம்ம பாபாவுடைய மந்திர் வழிபடுவோம். இங்க ஒரு குருஸ்தான வடிவில நம் சத்குரு ஷிரடி சாய்நாதனை பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. நம்ம பாபாவை வணங்குவோம். அவர் திருப்பாதத்துல என்னைக்குமே நம்ம விழுந்து பணிவோம். ஏன்னா நமது முயற்சிகள் எல்லாமே நம் குருவின் கையில தான் சாய்ராம் இருக்கு. சாய்ராம். அடுத்து பாத்தீங்கன்னா இது அனுமன் டெம்பிள். நம்ம அனுமனை இப்ப தரிசனம் பண்ண போறோம். இந்த டெம்பிள்ல பாருங்க சாய்ராம், அனுமன் பாதத்துக்கு கீழே இங்க கால பைரவர் படுத்துட்டு இருக்காரு. இந்த கால பைரவருடைய ஒரு அற்புதம் என்னன்னா, பாபாவுடைய ஆரத்தி முடிஞ்ச பிறகு கடைசியா ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த கால பைரவர் தன்னுடைய ஒளியை ஏற்படுத்துறாரு. அதாவது குரு இந்த கோயில்ல நடமாடுறத கால பைரவர் உணர முடியுது. ஏன்னா அது அவர் குரல் எழுப்பி நம்மளுக்கு வெளியப்படுத்துறாரு. அதை என்னாலும் இந்த ஆரத்தி நேரத்துல முழுமையா நான் உணர்ந்த சாய்ராம். சாய்ராம். அடுத்தது ஸ்ரீ தத்தருடைய மந்திரில் தான் நம்ம இருக்கோம். சாய்ராம். தொடர்ந்து தத்தரையும் நம்ம வழிபட்டு இருக்கோம். இந்த ஆலயத்துல இருக்கிற அனைத்து தெய்வங்களையும் நம்ம தொடர்ந்து வழிபட்டு இருக்கோம். சாய்ராம். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா சென்னை அடுத்த ஆவடியில மோரை என்ற இடத்துல ஸ்ரீ ஷீரடி ஆனந்த சாய்பாபா திருக்கோயில் அமைஞ்சுள்ளது. சாய்ராம். இங்கு வர பக்தர்களுக்கு பாபா ஆனந்தத்தையும் மனநிறைவும் கொடுத்து அனுப்புறாரு. சாய்ராம். அடுத்து இந்த கோயிலோட ஒரு சிறப்பு அம்சத்தை தான் நம்ம போயிட்டு இருக்கோம். என்னன்னா பாபாவுடைய புனிதமான ஒரு வேப்ப மரம். இந்த வேப்ப மரத்தை பார்த்தீங்கன்னா மஞ்சளும் குங்குமம் கலந்த மங்களமான ஒரு மரமா, பசுமை நிறைஞ்ச ஒரு மரமா இந்த மரம் கருதப்படுது. சாய்ராம். குழந்தை வரம் இல்லாத தம்பதியர்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து இங்க ஒரு தொட்டில கட்டிட்டு பாபாண்ட பிரார்த்தனை பண்ணி வச்சிட்டா கண்டிப்பா அவங்களுக்கு குழந்தை கிடைக்கும் என்பது 100% உண்மைதான் சாய்ராம். ஏன்னா நிறைய பேர் இந்த இடத்துல தொட்டில் கட்டி குழந்தை செல்வம் பாபா கொடுத்திருக்காரு. அவங்களும் மைக்கில் வந்து அலோன்ஸ் பண்ணி இருக்கிறது நானே பல முறை கேட்டிருக்கேன் சாய்ராம். சாய்ராம், தொடர்ந்து இந்த கோயிலோடைய பாபாவுடைய புனிதமான துணியை தான் நம்ம தரிசனம் பண்றோம். பாபாவுடைய புனிதமான துணி எல்லா கோயில்லையுமே இருக்கு. இதிலிருந்து வர புனிதமான ஒரு தூய சாம்பலை தான், இந்த தூய சஞ்சீவி தான் பாபா தன்னுடைய பக்தர்களுக்கு உதியென்ற மாபெரும் ஒரு பிரசாதத்தை வழங்குறாரு. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.